SRM Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் 3 ஆண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் 9840609671.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 25/6/2024 ஆனி மாதம் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். லாபமான சூழ்நிலை, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். டக்கு டக்கென்று எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவீர்கள். மனதில் ரொம்ப நாட்களுக்கு பிறகு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெறக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பை பெறுவீர்கள். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதத்தை பெறக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதனால் மிக மிக கவனமாக இருப்பதும், உத்தியோகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, வாகனத்திலும் சரி, கொடுக்கல் வாங்கல் சரி, அதீத கவனம் ஏற்றத்தை தரும். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதே விசேஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாருக்கு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். சிறிய பயணங்கள் ஆச்சரியத்தை ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம் ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்றத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் அறுதி அற்புதம் ஆனந்தத்தை பெற்றுத்தரும். பிள்ளைகள் விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் ஆச்சரியமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு, ஏற்றமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அதி அற்புதம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் வித்தைகளை செய்யக்கூடிய அனுகிரகம் பெறுவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் மட்டும் விட்டு கொடுப்பது நன்மை. உத்தியோகத்தில் கோபப்படுவதோ உத்தியோகத்தில் பேப்பர் போடுவதோ எல்லா விதத்திலும் பாதிப்புகளையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெறக்கூடிய அமைப்பு, வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய அமைப்பு, தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுகிறது. ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய காலகட்டம். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவது, தேகாரோக்கியத்தில் புது பொலிவு பெறுவது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கண்டிப்பாக லாபம், சந்தோஷம், ஏற்றம் கடும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெறும். பூர்வீக சொத்து பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் இருந்த வாக்குவாதங்கள் நிவர்த்தி ஏற்படும். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவதும் அரசு உத்தியோகம், அரசியல்வாதிகள் ஏற்றம் பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். லாபமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை, ஏற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. சுபவரிய செய்திகள் அனுகூலத்தை பெற்றாலும் எதிரிகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், பிள்ளைகள் விஷயத்தில் அவர்கள் தேவைகளுக்கு சிறு சிறு தடைகள் காணப்பட்டாலும் நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத விஷயங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியத்தின் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். கண்டிப்பாக வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். அவசரமாக பயணங்களில் தவிர்த்து கொள்வது ஏற்றத்தை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.